அனைவருக்கும் தமிழ் மகரிணி சார்பாக வணங்கி வரவேற்கிறேன். எல்லாரும் சுகமாக இருக்கீங்களா? வாங்க வீடியோவை பார்க்கலாம். நம்மளோட வரலாற்றை தக்க வைக்கிறதுக்கு நாம தான் முயற்சி பண்ணணும். நாம தான் முன்னின்று முயற்சி பண்ணணும், முன்னேற்பாடுகளை எடுக்கணும். அதனால வேற எங்கேயோ இருந்தோ எந்த உந்துதலும் நமக்கு செய்ய மாட்டாங்க. நமக்கு நாமே தான் உந்துதல். அதனால நம்ம சமூகம் சார்ந்த, பண்பாடு சார்ந்த, கலாச்சாரம் சார்ந்த நமது வரலாற்றை தக்க வைக்க நாம எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்மளோட முயற்சிகளையும் முன்னேற்பாடுகளையும் செய்வோம் அப்படிங்கிறத அதை நம்ம ஆணித்தரமாக முதல்ல மனசுல இருத்திக்கணும். அதுக்கப்புறம் அதை நடைமுறைப்படுத்தணும். செய்வோமா, செய்யலாமா? அதை அந்த உறுதி வந்து நம்மக்கிட்ட நம்ம சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் இருக்கணும். நம்மளுடைய வரலாற்றை காப்பதும், நமது வரலாற்றை நாமே தக்க வைக்கிறதும், நமது வரலாற்றை நாமே எழுதி அதை வழி வழியாக நமது தலைமுறைகளுக்கு கடத்தி அதை தக்க வைத்து அதை விரிவாக்கம் செய்வதும் நமது தலையாய கடமை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து அதை செயல்படுத்தணும். அதை நான் உங்களுக்கு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். வேறொரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.